ஓம் சக்தி. பணம் இருக்கும், மனம் இருக்காது. மனம் இருக்கும், பணம் இருக்காது. மனமும் பணமும் இருக்கும், மன வலிமை இருக்காது என்பது அன்னையின் அருள் வாக்கு. இனி வரும் காலங்களில் பொருள் கிடைக்கும், பாதுகாப்பும் அமைதியும் கிடைக்காது. பணம் இருந்தால் எதையும் சாதித்துக் கொள்ளலாம் என்று நினைக்காதே. விஞ்ஞானத்தால் பொருளை படைக்கலாம், மனதிற்கு நிம்மதியை படைக்க முடியாதடா. அதற்கு என்னிடம் தானடா வரவேண்டும் என்கிறாள் அன்னை. வருமானம் வருமானம் என்று வருமானத்தை பற்றியே நம்மில் பலரும் எண்ணிக்கொண்டிருக்கிறோம். வருமா ஞானம் நமக்கு? அது எப்போது வரும் என்று நம்மில் யாராவது எண்ணுகிறோமா? உண்மையிலேயே நாம் போய் சேர வேண்டிய இடம் எது? எங்கு நிரந்தர அமைதி நமக்கு கிடைக்கும் என்று நாம் யாரும் எண்ணுவது இல்லை. ஆன்மீகம் ஒன்றே நிம்மதிக்கு வழி. இயற்கை, அம்மா, இறை நம்பிக்கை இவை அமைதிக்கு வழி என்பது அன்னையின் அருள்வாக்கு. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பார்கள். நமது அன்றாட வாழ்க்கையில் தேவைக்கு பொருள் வேண்டும். மருந்தின்றி நாம் சாப்பிட்ட உணவு நமக்கு செரிக்க வேண்டும். படுத்தவுடன் நமக்கு நன்றாக தூக்கம் வர வேண்டும். இறுதி காலம் வரை நம் வேலைகளை அடுத்தவர்களை எதிர்பார்க்காமல் நாமே பார்த்து கொள்கிற அளவுக்கு நமக்கு கை கால் சுகம் வேண்டும். அடுத்த வேளை சாப்பாட்டிற்கு இல்லை, அடுத்த வேளை மாற்றுவதற்கு உடை இல்லை என்பதுதான் உண்மையான துன்பம். அந்த நிலை இந்த மண்ணை மிதித்த எவருக்கும் வராது. இங்கு வந்து யாரும் வீண் போனது இல்லை. இங்கு வந்து பயன் பெறாதவன் எங்கு போனாலும் பயன் பெற முடியாது. இங்கு வந்து கடை தேராதவன் எங்கு போனாலும் கடை தேற முடியாது. நீங்கள் எல்லாம் துடுப்பு இல்லாத படகுகள். உங்களை கரை சேர்க்க வேண்டியது என் பொறுப்பு, அடிகளார் பொறுப்பு. உன் கைக்கு எட்டாத ஒரு பொருளை எட்டி பிடித்து எடுக்க எப்படியெல்லாம் முயல்கிறாய். அப்போது உன் மனமும் புலன்களும் ஒருமுகப்பட்டு அதனை எடுக்க துணை புரிகின்றன. ஒரு சாதாரண பொருளை எட்டி எடுக்கவே அவ்வளவு எச்சரிக்கை உணர்வு தேவைப்படுகிறது. எட்டா பொருளாக இருக்கும் தாயான என்னை எட்டி பிடிக்க உன்னால் சுலபத்தில் முடியாது. உன் ஐம்புலன்களையும் அடக்கி மனத்தை ஒருமுகப்படுத்தி முயற்சி செய்தால்தான் அம்மாவை அடைய முடியும். சாக்கடையிலும் புல் முளைக்கிறது, சேற்றிலும் புல் முளைக்கிறது. அதுபோல ஆன்மீக துறையிலும் புல் முளைக்கின்றது. ஆன்மீகத்தில் வளர்ச்சி இருக்கும்போது கூடவே சலசலப்பும் இருக்கத்தான் செய்யும். இந்த சலசலப்புகளை கண்டு ஆன்மீகத்தை விட்டு ஒதுங்கிக் கொள்ளக்கூடாது. அதனால் உனக்குத்தான் இழப்பு என்பதை மறந்துவிடாதே. ஒரு குழந்தை நடக்க ஆரம்பிக்கிற போது தாய் கை கொடுத்து பழக்கினால்தான் அது நடக்கவே ஆரம்பிக்கும். அதுபோல தாயான நானும் கை கொடுத்தால்தான் இங்கே வாழவே முடியும். அதை மறந்துவிட்டு அந்த நாடி இந்த நாடி என அலையாதே. நீ எந்த நாடியை நோக்கி போனாலும் கடைசியாக என்னை நாடித்தான் வரவேண்டும். உன்னுள் ஆன்மா என்ற ஒன்று உள்ளவரை உனக்கு உலகியல் கடமைகள் இருந்து கொண்டுதான் இருக்கும். அது குறித்த கஷ்டங்களும் இருந்து கொண்டுதான் இருக்கும். விளை பொருள் முதிர்ந்து பக்குவப்பட வேண்டும். அப்போதுதான் சுவை இருக்கும். அதுபோல உனக்கு முதிர்ந்த அறிவும் அனுபவமும் பாசமும் பக்தியும் தொண்டும் வேண்டும். அப்போதுதான் உனக்கு பயன் கிடைக்கும். பாலை நன்றாக காய்ச்சி பக்குவமான சூட்டில் அதனோடு புளிப்பு பொருளை சேர்க்கும் போது அது தயிராக மாறுகிறது. அந்த தயிரிலிருந்து வெண்ணெய் கிடைக்கிறது. அது தண்ணீரிலும் மிதக்கிறது. அதுபோல மனித உடலுக்கு ஆன்மா என்ற புளிப்பு பொருள் சேர்ந்தால்தான் மனம் பக்குவம் அடையும். மோரான பிறகு அது பாலாக மாற முடியாது. அதுபோல மனிதனின் ஆன்மா பக்குவம் அடைந்துவிட்டால் அவன் கெட்ட வழிக்கு மாற முடியாது. ஆன்ம பக்குவம் அடைய வேண்டுமானால் உலகத்து உயிர்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும், தர்மம் செய்ய வேண்டும், விரதங்களை மேற்கொள்ள வேண்டும். அன்றும் சொன்னேன், இன்றும் சொல்கிறேன், நாளையும் சொல்வேன். ஆன்மாவை சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும் என்பது அன்னையின் அருள் வாக்கு. என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Shakti.